பத்திரிகையாளர்களை தாக்கிய ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளிகளை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அலட்சியமாக செயல்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்தில் நிருபர்களை மர்ம கும்பல் வெட்டி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் கவனக்குறைவால் காவல்துறையினர் இந்த புகாரை கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் தற்போது எழுந்துள்ளது. மேலும் காவல்துறையினரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே மர்ம கும்பல் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் நியூஸ் செவன் தொலைக்காட்சி முன் ஊழியர்கள் தமிழக அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றனர் என்பதும் கவனிக்கத்தக்கது. நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஏழு ஆண்டுகளாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா செய்தியாளராக பணியாற்றி வருபவர் நேசப்பிரபு. இவர் நேற்று செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போதும் மற்ற நேரங்களிலும் மர்ம நபர்கள் சிலர் நோட்டம் விட்டுள்ளனர். தன்னை நோட்டம் விட்டு வரும் மர்ம நபர்கள் குறித்து காவல்துறைக்கு நேசப்பிரபு தகவல் தெரிவித்துள்ளார். தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினரிடம் கூறிய நேசப்பிரபுவிடம் நேரில் வந்து புகார் அளிக்கும்படியும் போதிய காவலர்கள் இல்லை என்றும் அலட்சியம் காட்டியுள்ளனர் காவல்துறையினர். மீண்டும் மீண்டும் காவல்துறையினரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஐந்து கார்களில் வந்த மர்ம கும்பல் நேசப்பிரபுவை சரமாரியாக வெட்டி தப்பி ஓடினர். இதையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். நேசப்பிரபு தாக்கப்பட்டதை அறிந்த நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. மேலும் மெத்தன போக்கில் செயல்பட்ட காவல்துறையினர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்து வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.